அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கல்விறகு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தினமணி மற்றும் இந்து தமிழ் திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகள் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கீழே Test link இருக்குது, நீங்கள் அதை அட்டன் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டு பேஜ் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த SCHEDULE படி உங்களுக்கு ஒரு SCHEDULE கொடுத்துருக்கோம். அதுபடி நீங்கள் டெய்லி அந்த பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆனால் வாட்ஸ்அப் இது சாரி டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்குது, நீங்கள் அதை போய் பார்த்துக்கலாம். அந்த இதை நான் ஐகார்டில் மேலேயும் கொடுத்துட்றேன். அதே நேரத்தில் கடைசியிலேயும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுத்துட்றேன், நீங்கள் அதை போய் பார்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்க பட்சத்தில் நீங்கள் அதை அட்டன் பண்ணி பாருங்கள். அதில் நான் அதோட எல்லா எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருக்கேன். இந்த டெஸ்ட் SCHEDULE கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான நியூஸ் பார்த்தீங்கன்னா, மூத்த தமிழறிஞர் சிலம்பொலி செல்லப்பன் வரைஞ்சிருக்காரு. இவருக்கு வயசு வந்து 91. இவர் வந்து சிலப்பதிகாரத்தின் புகழை பரப்பி தமிழுக்கு பெருமை சேர்த்தவர். 1928ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. இது கொஞ்சம் ரொம்ப நல்ல அறிஞர், தமிழறிஞர், அதுவும் இல்லாமல் பிரபலமானவர் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவருக்கு இப்போ என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, தமிழில் கூட கொஸ்டினாக வரலாம், இல்லை ஜிகேல வரலாம். இப்போ 1953ஆம் ஆண்டு சிலப்பதிகாரம் என்ற தலைப்பில் சு. செல்லப்பன் அவர் உரையாற்றியிருக்காரு. அப்போ வந்து சொல்லின் செல்வர் ரா செப்பி சேதுப்பிள்ளையாக இருந்தார். இவருக்கு சிலம்பொலி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்துருக்காரு. இது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான நியூஸு. சிலம்பொலி பட்டத்தை கொடுத்தது யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ராபி சேதுப்பிள்ளை அப்படிங்கிறது இவர் இது கொஸ்டினை தெரிஞ்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த ஒரு சின்ன இது மட்டும் சொல்ல மறந்துட்டேன். இது தெரிஞ்சு வச்சுக்கிறது என்னென்னா, சிலப்பதிகாரம் பற்றிய முழுமையாக ஆய்வு செய்து சிலம்பொலி அப்படிங்கிற ஒரு நூலை 1975 வெளியிட்டிருக்காரு. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு இடஒதுக்கீடு. அதாவது என்னென்னா, ஓவிய ஆசிரியர் மற்றும் தையல் ஆசிரியர் பணியிடங்களுக்கு 20% இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு பணி நியமனம் வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. இது 2018 இந்த எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் வந்து 20% இடஒதுக்கீடு தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு வழங்கலாம் அப்படின்னு சொல்கிறப்பறதுனால இதுக்கு கேஸ் போட்டிருக்காங்க. அதில் வந்து இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, ஐசோடோப் அப்படிங்கிற ஒரு புற்றுநோய் சிகிச்சை அப்படிங்கிறது ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது எது வழங்கியிருக்குன்னா, அணுசக்தி வாரியம் வந்து வழங்கியிருக்குது. இது கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்து நிழலில்லா நாள் அப்படிங்கிற ஒரு இது கொடுத்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதனால் ஃபஸ்ட்டு நிழலில்லா நாள் அப்படிங்கிற இதை பற்றின்னு பார்ப்போம். அதுக்காக தான் இந்த நியூஸ் எடுத்தது. அதாவது மகர ரேகைக்கும் கடக ரேகைக்கும் இடையில் உள்ள நில வெப்பமண்டல பகுதியை சூரியன் கடக்கும்போது 2 நாட்கள் மட்டும் மதிய வேளையில் நிழல் விழாமல் ஏற்படும். அதாவது அந்த நாள் மட்டும் நம்ம தலைக்கு நேர் உச்சியில் இருக்கிறதுனால நம்ம நிழலை நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு செங்குத்தாக விழும். அந்த நாள் வந்து நிழலில்லா நாள் அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. இது வந்து எப்போ ஏற்படுதுன்னா ஏப்ரல் 24ஆம் தேதி நிகழ்கிறது. இந்த நாளில் வந்து சென்னையில் வந்து செய்ய முடியும். அதே நேரத்தில் இதற்கு வந்து மாணவர்கள் தெரிஞ்சுக்கிற கூடிய வகையில் சென்னை காந்தி மண்டபம் சாலையில் உள்ள பெரியார் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தில் ஏப்ரல் 15ஆம் தேதி ஒரு கருத்தரங்கம் மற்றும் பயிற்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதுக்கு மாணவர்கள் வேணும்னா 7ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் பங்கேற்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இருந்தாங்கன்னா அப்படி என்ன சொல்லுங்கள். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஏவுகணை சோதனைக்கு தாழ்வு வட்ட பாதையை தேர்வு செய்ததுக்கு டிஆர்டிஓ வந்து விளக்கம் அளிச்சிருக்கு. இப்போ வந்து அதை ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போறோம்னா, ஜி சதீஷ் ரெட்டி அவர் தான் டிஆர்டிஓ தலைவர். இதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இது தலைவர் யாருன்னு கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது 400 விண்வெளி செயற்கைக்கோள் சிதறல்கள் வந்து இந்த சோதனை மூலம் மிதந்துட்டு வருது. ஆனால் இது வந்து சர்வதேச விண்வெளி மையத்தை பாதிக்கணும் அப்படின்ட்டு நேற்று நாசா அதுக்கு கவலை தெரிவிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக அது பாதிக்காது, அதுக்கு ஒரு வாரத்திலே அழியக்கூடிய தன்மை உடையது அப்படின்ட்டு விளக்கம் அளிச்சிருக்கு. இது மொத்தம் புவியிலேருந்து 1000 கிலோமீட்டர் வட்டப்பாதையில் உள்ள செயற்கைக்கோளை அழிக்கும் திறன் கொண்டது ASSR ஏவுகணை. ஆனால் இருந்தாலும் 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புவி வட்டப்பாதையை தான் இப்போ அழிச்சிருக்கு. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். இப்போ பார்த்தா அதே நியூஸ்னால் வேறு இப்போ வந்து இஸ்ரோவோட அதை ஒத்துழைப்பு தொடரும் அப்படின்ட்டு நாசா சொல்லியிருக்கு. இந்த செயற்கைக்கோள் அழிப்பு சோதனை பிரச்சனையினால எதுவும் ப்ராப்ளம் ஏற்படாது, தொடர்ந்து ஒத்துழைப்பு தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது என்னன்னா, இஸ்ரோ தலைவர் கே சிவனுக்கு நாசா நிர்வாக அதிகாரி ஜேம்ஸ் பிரைடன்ஸ் டைன் எழுதியுள்ள கடிதத்தில் இந்த மாதிரி நாங்கள் ஒத்துழைப்பு அளிக்கிறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ நாசா நிர்வாக அதிகாரியை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். ஜேம்ஸ் பிரைடன்ஸ்டைன் அப்படிங்கிறது தான் அவர் பேர். இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உலக டேபிள் டென்னிஸ் போட்டியில் சத்யனுக்கு வாய்ப்பு கிடைக்க உள்ளது. அதாவது இது நட்சத்திர வீரரான ஞானசேகரன் சத்யன் அவர் பேர். இவர் வந்து முதல் முறையாக இந்த வாய்ப்பை பெற உள்ளார். இது இந்திய வீரருங்கிறதுனாலையும் முதல் முறையாக பெறதுனாலையும் இவரை பற்றி கேட்கறதுக்காக வாய்ப்புள்ளது. நம்ம இப்போ தெரிஞ்சு வச்சுக்கிற வேண்டிய என்ன இதுனா, உலக டேபிள் டென்னிஸ் போட்டி டேபிள் டென்னிஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞானசேகரன் சத்யன் அவரோட பேர், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இது எங்கே நடந்துட்டு வருதுன்னா, இந்த போட்டி ஆசிய கோப்பை டேபிள் டென்னிஸ் போட்டி வந்து ஜப்பானின் யோகோஹாமா நகரில் நடைபெறுது. இதில் ஜெயிக்கிறவங்க வந்து அந்த இதுக்கு உலக டேபிள் டென்னிஸ் போட்டிக்கு தகுதி பெறுறாங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஃபிஃபா கவுன்சிலின் உறுப்பினராக முதல் இந்தியராக பிரஃபுல் பட்டேல் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் தேர்ந்தெடுக்கப்படுறாரு அப்படின்ட்டு. இப்போ வந்து நியமிக்கப்பட்டுள்ளார். இதில் பார்த்தீங்கன்னா 29வது ஆசிய கால்பந்து கூட்டமைப்பு பொதுக்குழு வந்து கோலாலம்பூரில் நடைபெற்றது. இதில் வந்து இவருக்கு 5 உறுப்பினர்களாக தேர்வு செஞ்சுருக்காங்க. அதில் ஒருத்தர் இவர். மொத்தம் 5 உறுப்பினர்களுக்கு 8 பேர் போட்டிட்டு இருக்காங்க. அந்த 8 பேரில் பிரபுல் பட்டேலுக்கு 46 வாக்குகளில் 38 வாக்குகள் பெற்று தேர்வு செஞ்சிருக்காரு. இவரோட பதவி காலம் வந்து 4 ஆண்டுகள். இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இந்தியாவிலிருந்து ஒருத்தர் இப்படி தேர்வு செய்யப்படுறது முதல் முறைங்கிறதுனால இதை அந்த மாதிரி முதல் முறை தேர்ந்தெடுக்கப்படுறதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய கொஸ்டின், கேட்கறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து வெனிசுலா அதிபருக்கு வந்து தொடர் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இது என்ன காரணம்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். எதிர்க்கட்சி தலைவரான குவாய்டோவை நான் இது நீக்கம் செஞ்சாங்க. அதாவது சட்ட பாதுகாப்பை ரத்து செஞ்சாங்கன்னு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். இப்போ வந்து அவர் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருவதால் இங்கு உள்ளவங்களுக்கு வந்து இவருக்கு வந்து அதிகமான அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. நம்ம இந்த வெனிசுலா நியூஸ் அடிக்கடி பார்த்துட்டே வர்றோம். எனக்கு தோணுது இந்த 2 பேரில் ஒருத்தர் பேர் கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்ட்டு. அதிபர் பேர் நிக்கோலஸ் மடுலஸ், எதிர்கட்சி தலைவர் பேர் குவாய்டோ, ஜுவான் குவாய்டோ அப்படிங்கிறது எதிர்கட்சி தலைவர் பேர். இது ரெண்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து இந்தியா போலவே மாலத்தீவிலும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று வருது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இதை அடுத்து யார் வராங்க, ஆட்சிக்கு வராங்களோ தெரிஞ்சு வச்சுக்கலாம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான news, India Bulls housing finance அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து லட்சுமி விலாஸ் பேங்கோட இணைவதாக அறிவித்துள்ளது. இது ரெண்டும் முக்கியமாக இணைப்பாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் லட்சுமி விலாஸின் பங்குகள் 100 பங்குகளுக்கு IPH இந்த நிறுவனத்தோட 14 பங்குகள் என்ற விகிதத்தில் இந்த இணைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பார்த்துக்கோங்க, 100 பங்குகளுக்கு 14 பங்குகள் அப்படிங்கிறத இது கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா இந்த கொஸ்டின் தான் கேட்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது எந்த பேரில் என்ன ஆரம்பிக்க போகிறாங்கன்னா, இந்தியா ஃபுல்ஸ் லட்சுமி விலாஸ் வங்கி அப்படிங்கிற இந்த பேரை வந்து மாற்ற போகிறாங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து இந்து தமிழ் திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகள்லாம் பார்க்கலாம்.
அடுத்து வந்து சிசு செல்லப்பா அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம 11th Tamil புக்கில் ஒரு வாடிவாசல் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் எழுத்து அப்படிங்கிற எழுத்து இதில் எழுதிக்கிட்டு இருக்காரு. அந்த எழுதலில் நம்ம அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கப்புறம் எழுத்து இதழ் நடத்தின பிறகு இவருக்கு ரொம்ப கஷ்டங்கள் வந்திருக்கு. அது அந்த சுதந்திர தாகம் அப்படிங்கிற சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் அந்த நூலை வெளியிடுறதுக்கு வந்து ரொம்ப அது அதிக அளவு கஷ்டப்பட்டிருக்காரு. லாஸ்ட் அந்த எழுதின வச்சு கையெழுத்து பிரதி மட்டும்தான் இவர் கையில் இருந்திருக்கு. அதே ரொம்ப டேமேஜ் ஆக ஒரு நிலைமையில இருக்கும்போது அவங்களோட நண்பர்கள் உதவியின் மூலம், தெரிந்தவர்களோட உதவி மூலம் அந்த பதிப்புக்கு வந்திருக்கு. அதை பற்றி ஃபுல் ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. நம்ம இது சும்மா தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக சொன்னேன். நம்ம சாதாரணமாக சொல்கிறோம், அந்த படிக்கிறோம் சாகித்ய விருது பெற்றதுன்ட்டு. ஆனால் அந்த நூலை வெளியே கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டங்கள் இருந்திருக்கு. அதை பற்றி ஃபுல் ஆர்டிக்கல் இருக்குது. மொத்தம் 2000 பக்கங்கள் கொண்டது அந்த சுதந்திர தாகம் அப்படிங்கிற ஒரு நாவல் 3 தொகுதிகளாக வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான நியூஸு, கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கலாம். இது உலக வங்கி தலைவர் டேவிட் மால்பாஸ். அதாவது உலக வங்கியின் தலைவராக டேவிட் மால்பாஸ் அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. இவருக்கு 63 வயசாகுது. இவர் வந்து ட்ரம்ப் அமைச்சரவையில் நிதித்துறை துணை அமைச்சராக இப்போ இருக்கிறாரு. சர்வதேச கருவூல விவகாரங்களை கவனிக்கிறாரு. இப்போ இதில் முக்கியமான என்னன்னா, இவர் 13வது தலைவராக இருக்கிறாரு. ஏப்ரல் 9ஆம் தேதி பதவி ஏற்க உள்ளார். இதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இவர் உலக வங்கி தலைவரை மட்டும் இருக்காமல் சர்வதேச வங்கி மறுசீரமைப்பு மற்றும் மேம்பாட்டுக்கான சர்வதேச வங்கி மற்றும் சர்வதேச மேம்பாட்டு கூட்டமைப்பு ஆகியவற்றுக்கும் இவர் இயக்குனர் குழுவுக்கும் ஒரு இயக்குனராக இருப்பார். அதாவது உலக வங்கி தலைவராக இருக்கிறவர் வந்து இவர் இந்த இதுக்கும் இருப்பாங்க. இதில் இருக்கிறது என்னென்னா, இப்போ 13வது தலைவராக இருக்காருன்னா இதுவரை இருக்கிறது எல்லாமே அமெரிக்கர்கள் தான் உலக வங்கியின் தலைவராக இருந்திருக்காங்க. அது பற்றி ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ட்ரம்ப்பின் முக்கியமான இதில் இருக்கிறாரு. நிதித்துறை துணை அமைச்சகம் அமைச்சரான மால்பாஸ் G7 மற்றும் G20 துணை நிதியமைச்சர்கள் மாநாடு, உலக வங்கி, சர்வதேச செலாவணி நிதியம் ஆகியவற்றின் கூட்டங்களிலும் கலந்து கொண்டுள்ளார். இவரோட மொத்த இது டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அவர் நியமிக்கப்பட்ட பிறகு இவருடைய முழு விவரங்கள் இன்னும் கொஞ்சம் எதுவும் இருந்துச்சுன்னா அதையும் பார்க்கலாம். அதுக்கடுத்து நியூஸ் பார்ப்போம். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைய நடப்பு நிகழ்வுகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ரொம்ப கம்மியாக தான் இருந்துக்கு நடப்பு நிகழ்வுகள். தேர்தல்களில் இருக்கிறதுனால அவ்வளோ இல்லை, எல்லாமே தேர்தல் நியூஸாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பிச்சிருக்க குரூப்பை பற்றி சொன்னோம். அந்த குரூப்பில் டெஸ்ட்டு ஷெடியூலுக்கு போட்டிருக்கு. அதை பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதில் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான வீடியோ லிங்க்கு என் கீழே கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். அதுக்கடுத்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே Test link இருக்குது, அதை அட்டன் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.